உங்கள் பேர் என்னம்மா?
மாதிரியே வைப்பாங்க.
எந்த ஊர்?
திருப்பந்தரா முத உங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு கொடுத்தால ஒரு வாரம் கழிச்சு வர சொன்னாங்களா? நான் வந்து வந்து வீட்டுக்கு வரணும்னு சொன்னாங்களா? அதுலேருந்து வரலீங்க. உங்கள்கிட்ட போ வந்தால் ரெண்டு தடவை வந்தால் நீங்கள் இல்லை, ஊரில் இல்லை.
கம்ப்ளைண்ட்டு என்ன பிரச்சனை?
வீட்டு தாசி
அதாங்க, யார் பிரச்சனை? உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கீங்க, யார் உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணுறது?
ஆ பொண்ணு தான் பொண்ணு தான் வந்து போலீஸ் மூலியமாக வந்தால் வா, இல்லைன்னா வீட்டுக்குள்ளே நுழையாத, இந்த வீட்டுக்குள்ளே நுழையக்கூடாது, எந்த சாமானும் நான் கொடுக்க முடியாது, போய் போலீஸ் மூலியமாக வா.
சரி, உங்கள் பொண்ணு பேர் என்ன?
சுசிலாங்க.
எப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க?
அது கொடுத்து ஒரு மாதம் ஆச்சுங்க.
உங்களுக்கு வயசு என்ன?
அறுபது எழுபது வயசு ஆகுதுங்க.
எழுபது வயசு.
ஆ நான் எனக்கு இந்த தனியாக மனக்கட்டை அளந்து எனக்கு தனியாக நான் நாலு குழி எனக்கு கொடுத்துட்டாங்க. கிராமம் கோ எனக்கு கொடுத்துட்டாங்க. அந்த மனக்கட்டில் தாங்க நான் இருக்கிறேன். அதில் தான் பள்ளிக்கூட தகராறு வந்து தாசி வந்து இப்போ செயலில் வச்சுருந்தாங்களா.
இல்லைப்பா, அந்த இடம் யார் பேரில் இருக்குது?
என் பேர் என் பேர் தாங்க அது.
உங்கள் பேரில் உங்கள் சொந்த இடம்.
சொந்த இடம் எல்லாம் என் சொந்த இடம் தாங்க.
ஓஹோ, சரி.
ஆ
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
நாலு பொண்ணுங்க.
ஆ
ஒரு பொண்ணு நல்லிடத்தில் கொடுத்துருக்குறான், ஒரு பொண்ணை விட்டு விட்டு கட்டி கொடுத்துட்டான்.
ஆ
ஒரு பொண்ணு மணப்பாறையில் விடையில கட்டி கொடுத்துருக்குறாங்க, அதுக்கு ஒரு பொண்ணையை விட்டு கேட்டான்.
ம்
இந்த மா இந்த ரெண்டு பொண்ணுக்கு நான்
இப்போ யார் பிரச்சனை பண்ணுறது? எந்த பொண்ணு?
சுசிலாங்கிற பொண்ணு தாங்க. இப்போ
ஏன் நாங்கள் குடியிருக்க வேணான்னு சொல்லுதா?
குடி இருக்கக்கூடாது, வீட்டில் இருக்கக்கூடாது, வந்தால் பத்து பேரோட வாடி, அதெல்லாம் நீ அந்த வீட்டில் வந்து உள்ளார நுழையக்கூடாது. ஒரு சாமான் கூட இல்லை, எல்லாமே தூக்கிட்டாங்க. ஒன்று கூட கட்டியிருக்கிற புடவை கூட கிடையாது.
போலீஸில் போய் என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க ஃபஸ்ட்டு?
நீங்கள் எழுதி கொடுத்தீங்கல்ல, காசு வந்து எழுதி கொடுத்தல, அப்பயே கொடுத்தது.
ஆமாம்.
மறுபடியும் ஒரு தரம் எழுதி கொடுத்தீங்கல்ல, அதையும் நான் நான் கொண்டு கொடுத்தேன். நீ கொண்ட கொடுமா, நான் வந்து நான் வரேன்.
எந்த எந்த போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்தீங்க?
இங்கே நம்ம போலீஸ் இருந்தாங்க அங்கே இங்கே திருப்பி இங்கே நாச்சாரில் தாங்க கொடுத்தான்.
நம்ம போலீஸ் ஸ்டேஷன் என்ன ஊர்? நாச்சியார் கோயிலில் கொடுத்தீங்களா?
நான் இங்கே தான் இங்கே தான் கொடுத்தேன்.
சரி சரி.
நீங்கள் கொண்ட கொடுத்துட்டு அதான் நான் போம்மா, நீ வீட்டுக்கு போம்மா, நான் நாளைக்கு நான் வந்து நாங்கள் விசாரிக்கிறேன்னு சொன்னாங்க.
போலீஸ் விசாரிச்சாங்களா அதை?
ஒரு மா ரெண்டு வாரம் ஆச்சு, வரவே வர வர முடியல, போக முடியல. மறுபடியும் நான் உங்கள்கிட்ட ஒரு தரம் ஃபோன் பண்ணேன்னா, இங்கே ஒரு தரம் ஃபோன் பண்ணோம்னா நான் வெளியில் இருக்கிறேன்னு சொன்னீங்களா? அதில் இருந்து இப்போ வந்து சேவியருங்கிற பையன் ஃபோன் பண்ணிடுச்சு. இது மாதிரி அவங்கள்ட்ட தான் ஐயா பார்த்துக்கணும், அவங்கள்ட்ட
நீங்கள் குடியிருக்கிற இடத்த விட்டு உங்களை விரட்டுறாங்க உங்கள் பொண்ணு.
ஆமாம், இருக்க இருக்கக்கூடாது, இங்கே இருக்கக்கூடாது, உனக்கு இடமே கிடையாது.
ம் அது சம்மந்தமாக போலீஸில் பெட்டிஷன் கொடுத்ததுக்கும் விசாரித்து நடவடிக்கை எடுக்கலை.
எடுக்கல, இன்னுமே எடுக்கல.
அதுக்கு போலீஸ் என்ன சொன்னாங்க?
அவங்க என்ன சொல்கிறாங்க, போய் கோர்ட்டில் தான் பார்த்துக்கோமாங்கிறாங்க.
போலீஸ் பேர் தெரியுமா?
தெரியாதன்றாரு. இங்கே இருக்கிறாங்கள
போலீஸ் ஸ்டேஷன் போனால் யார்கிட்ட பெட்டிஷன் கொடுக்குறோம், அவங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்ல. ஏன் தெரிஞ்சுக்காமல் இருக்கீங்க?
சரி, நான் முதல்ல எடுத்து வந்து ரெண்டு பேர் இருந்தாங்க அங்கே. ஒருத்தர் வயசானவங்க.
ஏன் போலீஸ் ஸ்டேஷனில் ரெண்டு பேர் இருப்பாங்க, பத்து பேர் இருப்பாங்க. நீங்கள் யார்கிட்ட பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னு ஏதாவது விவரம் தெரியணும்ல. இப்போ யார்கிட்ட போய் கேட்குறது?
அவங்க ரெண்டு பேரும் இல்லை. அவங்க ரெண்டு பேரும் இன்னொரு போலீஸ் சொல்கிறாங்க, இப்போ இல்லைன்னு சொன்னால் போ கொண்ட கோர்ட்டில் போய் பார்த்துக்கோமாங்கிறாங்க.
ம்.
ஆ
உங்களை இடத்த விட்டு அடித்து விரட்டுறதுக்கு போய் கோர்ட்டில் போய் பார்க்கணுமாம்மா?
கோர்ட்டில் பார்க்கணுமா என்ன? ஆனால் நான் என்னங்க, என்னால் என்னங்க முடியும்?
ம்.
என்ன போய் கோர்ட்டில் பார்க்க சொல்றீங்க?
சரி, நான் வயசானவங்க, எனக்கு இத்தனை வயசு ஆகுது, பார்த்து செஞ்சு கொடுங்கன்னு கேட்டிங்களா?
ஆ ஆ கேட்டேன்.
அதுக்கு என்ன சொல்கிறாங்க?
எனக்கு ஒன்றுமே எனக்கு நான் எங்கெங்க போய் எந்த கோர்ட்டுங்க போகிறது, நான் எந்த எங்கே போகிறது? எனக்கு இருக்கிற படுக்க இடம் கொடுத்தா போதுங்க. நான் ஊர் ஊடாக படுத்து கிடக்குறேங்க. என்னோட அதையும் கெஞ்சி பார்த்தேன்.
எத்தனை தடவை போலீஸ் ஸ்டேஷன் போயிருப்பீங்க?
ஒரு நாள் அஞ்சு தரம் வந்துட்டாங்க. அஞ்சு தரம் வந்துட்டேன்.
ம்.
உங்கள்கிட்ட மூணு தரம் வந்துட்டேன். உங்கள்கிட்டயே மூணு தரம்.
ஏம்மா, நான் வந்து வக்கீல், நான் உனக்கு பெட்டிஷன் எழுதி கொடுக்க முடியும், சொல்ல முடியும்.
ஓகேங்க. ஆமாம்மா,
நடவடிக்கை எடுக்கிறது யார்?
அவங்க தான் இருக்கணும், அவங்க தான் இருக்கணும்.
போலீஸ் தானே எடுக்கணும். போலீஸ் வேலையை போய் நான் பார்க்க முடியாதுல்ல.
அதை பார்க்க முடியாது.
போல்
அதான் சொல்கிறாங்க, நீ கொண்ட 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 கோர்ட்டில் கொண்ட கொடுமாங்கிறாங்க.
இடம் உங்கள் பேரில் தானே இருக்குது.
என் பேரில் தாங்க இருக்கு.
அதெல்லாம் போலீஸ் கேட்கலையாம்மா? கேட்டாங்களா இல்லையா?
யாருங்க என் பேரில் தாங்க இருக்குன்னு சொல்லிவிட்டேன் நான்.
போலீஸ்க்கு ஆ
அதை கேட்கல. உன் பேரில் இருந்தால் கம்ப்ளைண்ட் கொண்ட கோர்ட்டில் கொடுமாங்கிறாங்க.
சரி, இப்போ உங்களுக்கு என்ன செய்யணும்?
எனக்கு என்ன அந்த இடம் எனக்கு இருக்கு இருக்கணுங்க. இந்த கரண்டு பில்லு எனக்கு இருக்கு.
ஆ.
என் பேரில் தான் இருக்குது கரண்டு பில்லு. என் பேரில் தான் இருக்குது கரண்டு பில்லு. அந்த அந்த சாம சட்டை அங்கே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. அந்த சாம சட்டி வேணும். நான் வீடுனாலும் நான் கட்டிக்கிறேன். பிரித்த வீடுனாலும் நான் கட்டிக்கிறேங்க. ஆனால் எனக்கு இருக்கிறதுக்கு இடம் வேணுங்க. அதுதான் எனக்கு.
யார் யார் பிரச்சனை பண்ணுறது உங்ககிட்ட?
அந்த சுசிலாங்கிற பொண்ணு தான், வேற அந்த பொண்ணு மட்டும்தாங்க.
அந்த பொண்ணு மட்டுமா?
அந்த பொண்ணு அந்த புள்ளியோ தான்.
பிள்ளைங்கன்னா யார் யார் பேர்?
சுசிலா, அந்த சாமிலி, ஷாலினி, சிவாஜி, இதுதான் எனக்கு பிரச்சனை பண்ணுறது.
ஆ. ம். ம். ம்.
இவங்க சொல்கிறாங்க, எல்லாம் வந்து தான் நீங்கள் கண்டிச்சு விட்டோம்மா.
இல்லை, உங்களுக்கு இது மாதிரி எத்தனை வயசாகுது?
அறுபது எழுபது வயசு ஆகுதுங்க.
எழுபது வயசாகுது. நான் சார் எழுபது வயசாகுது, என்னால் முடியல அப்படின்னு போலீஸ்கிட்ட சொன்னீங்க.
நான் சொல்லி விட்டாங்க. ஆ என்னால் ஆ என்னால் ஒன்றும் பண்ண முடியலைங்க.
சொல்லியும் கேட்கல.
எனக்கு நடக்க கூட பறக்கனாலிங்க. நான் ஆஸ்பத்திரி மருந்து தின்னுட்டு இருந்தேன். என்னால் நடக்க கூட முடியலைங்க. நான் என்னங்க பண்ண முடியும்? என்ன போய் எந்த போலீஸ் ஸ்டேஷன் எந்த எங்கே கொண்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்? அறிக்கை எடுத்தேன்.
ம்.
ஆ
கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது.
ஒரு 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 மாதத்துக்கு மேலே ஆகுது. காசு எப்போ கொண்டா கொண்ட வச்சிங்க செயலில் இருந்து கொடுத்துருங்க. அதுக்கு முன்ன கொடுத்த கம்ப்ளைண்ட் உங்கள்கிட்ட தானே நான் எழுதி எழுதி கொண்டு கொடுத்தாங்க.
சரி, ரைட் ரைட்டு, ஓகே.
ஆ
சரிம்மா, நம்ம என்னென்னு போலீஸ்கிட்ட பேசுவோம்.
ஆ கேட்டு எனக்கு இந்த.